சின்ன சின்ன சிரிப்புகள் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் வீட்டில் பெரியவங்க பாட்டி தாத்தாலாம் இருந்தாங்கன்னா அடிக்கடி சிரிப்பான கதைகள் சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, விடுகதை போடுவாங்க. பேசும்போதே சிரிப்பாக ஆபாசம் இல்லாத சிரிப்பாக விஷயம்லாம் பேசுவாங்க. இப்போ வீட்டில் எல்லோரும் திடீர் திடீர்னு சிரிப்பு சிரிக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து அவங்க அது மாதிரி சில சிலேடையாக பேசுவாங்க. அதில் நல்லா சிலேடைனா அது ஆபாசம் இருக்காது, விரசம் இருக்காது, மற்றவங்க சிந்திக்க வைக்கும். அந்த சிலேடை வந்து சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். அப்படியே சி சிரிக்கிறதுல நிறைய ஒரு ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேசுவாங்க. அதில் வந்து கி அந்த காலத்து கலைமொழி ஆசிரியர் கி வா ஜெகநாதங்கிறவரும் ஒரு சிறப்பான சிரிப்பு பேச்சாளர். எப்படின்னா அவர் அவர் வந்து ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போயிருந்தார். போயிருந்தப்போ அங்கே உள்ள நண்பருடைய மனைவி கேட்பாங்க, டிஃபனுக்கு பூரி செய்யலாமான்னு கேட்குறப்போ அவர் உடனே நண்பர் சொல்லுவார், உங்களுக்கு பூரி பிடிக்குமா அப்படின்னு கேட்பார். ஜெகநாதருக்கு பூரி பிடிக்காமல் இருக்குமா அப்படின்னு யார் சொல்லுவார்? கிவா ஜெகநாதன். ஏன்னா ஜ ஈசன் ஜ ஜெகநாதர் வந்து பூரியில் தான் கோயில் இருக்குது, அதுக்காக ஜெகநாதருக்கு பூரி பிடிக்காமல் இருக்குமான்னு அந்த ஸ்லேடையாக சொல்லி அவங்கெல்லாம் சிரிக்க அவங்கள சிரிக்க வைப்பார், சிந்திக்க வைப்பார். அப்புறம் இன்னொரு ஒரு தடவை இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போயிருப்பார். அவங்க வீட்டில் அவருக்கு பால் குடிக்க கொடுப்பாங்க. அந்த பாலில் ஒரு எறும்பு கிடந்தது அந்த வீட்டுக்காரங்க பார்க்கல. இவர் கையில் கொடுத்தோன்னே அந்த பாலை பார்த்தோன்னே சொல்லுவார், பாற்கடலில் சீனிவாசன் பள்ளி கொண்டிருக்கிறாரே அப்படின்னு சொல்லுவார். நான் அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்னா காட்டுவார். இதை பாருங்கள், சீனிவாசன், சீனிவாசன் யார்? எறும்பு. பாற்கடல்னா க க பாற்கடல் பள்ளி கொண்ட யார்? பெருமாள். சீனிவாசன் அவருக்கு ஒரு பேர் உண்டு. அதை சிலேடையை எப்படி சொல்கிறாரு, பாற்கடலில் சீனிவாசன் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சிலேடையாக சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரு சிரிப்பு. அடடா, எப்படி அதை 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 தப்பை கூட அதை சிரிப்பாக மாற்றி சிந்திக்க வைக்கிறார்ல, அது மாதிரி திறமை நிறைய அவருக்கு உண்டு. வீடுகளே அது மாதிரி சிரிக்க சிந்திக்க வைக்கிற வைக்கிறது உண்டு. ஒருத்தர் வந்து ஒரு வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருந்தார். என்னங்க வேகமாக ஓடுறீங்க? ரயிலை பிடிக்கத்தான். நீங்கள் எப்படி ரயிலை பிடிக்க முடியும்? நான் விட்டுட்டா நான் தானே பிடிக்கணும் அப்படிங்கிற. அதான் அந்த ரயில் போயிட்டு அடுத்த ரயில் போகலாமே. ஆமாம்ல, அது என்ன எனக்கு தெரியல, ஓடியே பிடிச்சலன்னு நினச்சேன்னு சொல்லி என்னடா இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி அவர் அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் சொல்லுவார், ஒரு பக்கத்தில் கிட்ட, ஐயா மணி மணி என்னய்யா அப்படின்னு. மணி ஓடலையா அப்படின்னு. ஓடலையா? மணி எப்படியா ஓடும்? கடியாரம் ஓடலன்னு சொல்லுங்கள். ஆமாம், கடியாரமும் ஓடாது, கீ கொடுக்கலன்னு சொல்லுங்கன்னா இவரே அதுக்கு விளக்கம் சொன்னோன்னா அவர் ஆமாம் ஆமாம் தப்பு, நான் தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சி அதை சிரிப்பாக மாற்றிடுவார். அப்புறம் ஒருத்தர் வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டே, ஐயா இந்த ஊர் வழி இந்த வழியாக போனால் திருநெல்வேலி வருமா அப்படின்னு. திருநெல்வேலியில் அங்கே வராது ஐயா, நம்ம தான் அங்கே நோக்கி போனோம் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
உடனே அதை சிரிப்பாக அந்த சொல்லையே சிரிப்பாக மாற்றுவார். ஒரு தடவை அவர் ஒருத்தர் வந்து தான் நண்பர் வீட்டுக்கு போயிருந்தார். அந்த நண்பர் வந்து கொஞ்சம் புலமை வாய்ந்தவர், சிலடியாக பேசி சிரிக்க வைக்கிறவர் எல்லாரையும். அவர் வீட்டில் பிள்ளைகள்லாம் என்ன பண்ணாங்க, க மேஜையில் கடலை வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு அடி திங்கிற தெள்ளி தெள்ளி திங்கிறப்போ விளையாட்டுல நிறைய கடலை சிந்தி கிடக்குது. அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அந்த கடலையெல்லாம் பொறுக்கி பொறுக்கிட்டே வந்து டப்பாவில் போட்டுட்டு இருந்தார். அப்போ பார்த்தா இவர் போ இவர் போனோடனே இவர் என்ன இவர் என்ன என்ன அது அப்படின்னு கேட்டோன்னா, சிறியோ சிந்திய சிறுகடலை எல்லாம் சிறு கடலை எல்லாம் பெரியோராயின் பொறுக்குதான் கடன் அப்படி. அதாவது அந்த பாட்டு ஒன்று உண்டு தெரியுமா, சிறியோர் செய்த சிறுவிலை எல்லாம் பெரியோராயின் பொறுப்பு கடனைங்கிற பாட்டை இவர் எப்படி மாத்துறாரு, சிறியோர் சிந்திய சிறு கடலை எல்லாம் பெரியோராயன் பொறுக்குவது கடனேன்னு மாற்றி சொன்னோன்னா அவருக்கு சிரி அவர் வந்தவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு நாளைக்கு என்ன பண்ணார், அவர் வந்து அதே மாதிரி வந்து டாக்டர்கிட்ட ஒருத்தர் பேச டாக்டர்கிட்ட போகிறாரு ஒருத்தர். டாக்டர் ஆச டாக்டர் எனக்கு வந்து ரொம்ப வயிற்று வலிக்குது அப்படின்னு. சரி டா சீட்டு எழுதி கொடுத்து இதை மூணு வேளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மறுநாள் அந்த டா பேஷண்ட் வராரு டாக்டர்கிட்ட வந்து, டாக்டர் வை நீங்கள் கொடுத்த மா ஒரு வேளைக்கு தான் வந்தது அப்படி. ஒரு வேளைக்கு தான், மூணு வேளை எழுதி கொடுத்தேன் ஐயா. இல்லை நீ எழுதி கொடுத்த சீட்டு ஒரு வேளை தான் சாப்பிட முடிஞ்சுது அப்படின்னோடனே உடனே அது இது ஒரு சிரிப்பு. அப்புறம் இன்னொரு இதில் ஒரு டாக்டர் வந்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு அப்படிம்பாரு. அப்புறம் இவர் உடனே பக்கத்தில் நான் அவர் உள்ளே போனோன்னே நான் நர்ஸுக்கு அப்புறம் அம்மாம்மா நான் தலைவலி தானே வந்துன்னு சொல்லியிருக்கேன், அது ஏன் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னு. இல்லை டாக்டர் புதுசாக ஃப்ளாட் வாங்கியிருக்காரு, அதுக்கு பணம் பத்தாமல் இருக்குது, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அவருக்கு பணம் கிடைக்கும், அதனால உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே இவர் அது இவருக்கு அப்படி அப்படியே ஒரு சிரிப்பு இருக்குது. இன்னொன்று ஒரு இன்னொருத்தர் வந்து டாக்டர்கிட்ட போய் டாக்டர் டாக்டர் நான் உட்கார இடத்துல ரொம்ப கட்டி கட்டி இருக்குது டாக்டர். ஏன் கட்டியிருந்தால் அடுத்த இடத்துல உட்காருங்க, மாறி உட்காருங்க, ஏன் அந்த இடத்துல உட்காருறீங்க அப்படிங்கிறாரு. அவர் சொன்னதே தான் உட்கார இடத்துல கட்டின்னு சொன்னது. ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாரு, அதே இடத்துல வேறு இடத்துல மாற்றி உட்காருங்க, ஏன் அதே இடத்துல உட்காருறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் சிரிப்பு. அப்புறம் அவர் ஸ்கூலில் வாத்தியார் வந்து பையன்கள்ட்ட புதுசாக ஒரு வாத்தியார் வந்திருக்கிறாரு. எல்லா பையங்களையும் அறிமுகப்படுத்துறாரு. தன்னை உங்களோட பேர் என்ன பேர் என்ன கேட்குறப்போ ஒரு பையன்கிட்ட உன் பேர் என்ன அப்படிங்கிறாரு. என் என் பேர் வீரமணி, என் பேர் வீ உன் பேரும் கேட்டால் பேர் வீரமணிங்கிறான். அப்புறம் உங்கள் அப்பா பேர் வீரமணி. என்னய்யா என்ன தம்பி உன் பேர் வீரமணி, உங்கள் அப்பா பேர் வீரமணியா? இல்லை சார் எங்கள் அப்பா பேர் வீரமணி, நான் வி ரமணி அப்படின்னு வீரமணி அது சொல்கிறாருன்னா வீரமணி அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா அவர் அது சின்ன சிரி சின்ன சிரிப்பு. இப்படி இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பார். உடனே அப்போ வந்து பக்கத்தில் நண்பர் வந்து என்ன ஏன் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி ரொம்ப சண்டை போட்டு கோவிச்சுட்டு வந்துட்டேன். என்ன கோவம் அப்படி? இல்லை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா பாதியிலே சொல்லுங்க சாப்பிடாம வந்துட்டு அதான் எனக்கு கோவமாக இருக்கு. ஏன் சாப்பிடாம வந்துட்டீங்க? என்ன இல்லை சாப்பிடுறது என்ன கோவம்? இல்லை அவன் சொன்னான் இதோட பாஞ்சு தோசை சாப்பிட்டுட்டீங்கன்னு என்ன சொன்னான், அவன் பாதியிலே நான் அஞ்சு கோவிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அதை பாதி அந்த தோசை பாதியிலே இருந்துச்சு, பாஞ்சு தோசை அவர் பத்தலைன்னு அவர் சொல்கிறத சிரிப்பாக எடுத்துக்க வேண்டியதுதான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறைய சிரிப்பு கலந்துருக்கும். அதை நம்ம சிரிப்பாக சிந்தனையோட சிரிக்க கற்றுக்கணும். சிரிப்பு சிரிப்பு வந்து நல்ல சிறந்த டானிக், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சிற சிறந்த மருந்து தான் சிரிப்பு.
எப்போதும் வாழ்க்கையை சிரித்துக்கொண்டே இருக்கிறவங்களுக்கு பல கவலைகள் போயிடும், வியாதிகள் போயிடும். தன்னையும் சி- தன் தானும் அடுத்தவங்களையும் தானும் சிரித்து அடுத்தவங்களையும் சிரிக்க வைக்கிறவங்க தான் சிந்தனையாளர்னு பேர்.